Pebbles Tamil.
So சென்னையிலேருந்து kashmir போகிறோம் இப்போ. டெல்லி சென்னையிலேருந்து டெல்லி வந்தாச்சு. டெல்லியிலேருந்து இப்போ ஸ்ரீநகர் போகணும். இப்போ டெல்லியில் ஏர் டெர்மினல் த்ரீயில் இருக்கோம். பெரிய ஏர்போர்ட். ஃப்ளைட் லெவன் தேர்ட்டிக்கு தான், டென் தேர்ட்டி ஆகிடுச்சு டைம். இப்போ இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் kashmir போகிறோம். நைன்டீன் செவன்ட்டி நைனில் நான் போனேன். எனக்கு திங்க் பத்து லெவன் இயர்ஸும் இருந்தது. இப்போ ஃபார்ட்டி இயர்ஸுக்கு அப்புறம் போகிறேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் kashmir போகிறோன்ட்டு. பார்ப்போம். Highly excited. Let's see. அப்படியே டெல்லி ஏர்போர்ட்டையும் காட்டிடுறேன். டெர்மினல் த்ரீ ஃப்ளைட்டெல்லாம் இருக்குது வெளியில். கன்வேயரில் போகிறோம். பிளெயின் இறங்குனதுலேருந்து இங்கே வரத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது. ரொம்ப long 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 airport. So அடுத்தாப்பில் twelve தேர்ட்டிக்கு ஸ்ரீநகர் அரைவ் ஆகிடுவேன். அரைவ் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன். பாய்.
டெல்லியிலேருந்து ஸ்ரீநகருக்கு ஃப்ளைட் ஏறிட்டோம். அப்ராக்சிமேட்லி இது ஒன் ஹவர் ஆகுது இந்த ஃப்ளைட்டு. ஸ்ரீநகர் போகும்போது என்னோடய ரிக்வெஸ்ட் என்னென்னா, ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, விண்டோ சீட்டு கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா ஸ்ரீநகர் ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வரும்போது அங்கேருந்து பார்க்கக்கூடிய காட்சி இருக்கே, அப்படியே கண்கொள்ளா காட்சி. அது அது ஆல்மோஸ்ட் லைக் ஹெவன் மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஸ்ரீநகர் பக்கத்தில் இருக்க மவுண்டன்ஸ் பேர் நான் முதல்ல விக்கிபீடியாவில் படிச்சிருந்தேன். இது பேர் ஜபர்வான் மவுண்டன் ரேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜபர்வான் மவுண்டன் ரேஞ்சஸ் தான் அப்படியே ஹிமாலயன் ரேஞ்சோட அப்படியே கனெக்ட் ஆகுது. ஜபர்வான் மவுண்டன் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுலே பிக்கஸ்ட் பீக் வந்து பார்த்திங்கன்னா மாதவ் பீக் அப்படின்ற பீக்கு தான். இது வந்து பார்க்குறதுக்கு அப்சல்யூட்லி பியூட்டிஃபுல். அதான் நான் சொல்கிறேன், யாரும் மறக்கவே கூடாது. இதுக்காக கொஞ்சம் காசெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு ஆயில் சீட்லாம் வாங்கிக்காதீங்க. ஸோ ஸ்ரீநகர், டெல்லியிலேருந்து ஸ்ரீநகர் எப்போ இறங்குறோமோ almost hundred percent window seat வாங்கிக்கோங்க. அது அதுவும் மார்னிங் டைமில் around eleven to twelve o'clock மாதிரி இறங்குற மாதிரி இருந்தால் it's an absolute beautiful sight. அதை மறக்கவே முடியாது. It is my only request. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கமும், அது லெஃப்ட் சைட்லேயும் நல்லா இருக்குது மவுண்டன்ஸ், ரைட் ஹேண்ட் சைட்லேயும் மவுண்டன் அப்சல்யூட்லி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பீக் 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 அங்கங்கே ஸ்னோ கேப் வேறு இருக்குது. மலையெல்லாம் நம்மளாம் மலை எங்கேயும் பார்த்துருக்கோம், பட் இங்கே இருக்கிற அந்த ஸ்னோவை பார்க்குறது இருக்கே, அது ஒரு கண்கொள்ளா காட்சி. அது கண்ணை விட்டு போகவே போகாது.
It's absolutely great. So எல்லோரும் இந்த சான்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இப்போது பிளெயின்லேருந்து எல்லோரும் இறங்கிட்டோம். ஸ்ரீநகர்லேருந்து இறங்கி எல்லோரும் ஹோட்டலுக்கு போயிட்டு எல்லாம் ஃப்ரெஷன் அப் பண்ணிவிட்டு நேராக உடனே வண்டியை எடுத்துகிட்டு எல்லோரும் இப்போ சங்கராச்சாரியார் கோயிலுக்கு போகணுன்னு முடிவு பண்ணிட்டோம். சங்கராச்சாரியார் கோயிலுக்கு போகிறதுக்கு ஸ்ரீநகர் டால் லேக்கை தாண்டி தான் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வந்து டால் லேக்கை பற்றி நாங்கள் மீட் பண்ண போகலான் இருக்கோம். ஸோ சங்கராச்சாரியார் கோயிலை பற்றி சொல்லணும்னா, சங்கராச்சாரியார் கோயில் வந்து கிமு இரநூத்தி இருபதுலேயே ஒரு கோயில் அங்கே கட்டப்பட்டிருக்குன்னு அப்படின்னு அங்கே ஒரு போர்டில் எழுதியிருக்கு. சங்கராச்சாரியார் கோயில் வந்து ஆதி சங்கராச்சாரியார் வந்து கிபி தொள்ளாயிரத்தில் தான் அங்கே போய் முத முதல்ல வந்து ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து தபஸ்யம் பண்ணியிருக்காரு. அதனால தான் அது சங்கராச்சாரியார் கோயில்னு ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஆனால் சங்கராச்சாரியார் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு எல்லாருக்கும் ஒரு இது, டால் லேக்லேருந்து மேலே போகிறதுக்கு எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் ஆகுது. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே போகிறதுக்கு எப்படி ஒரு இரநூத்தி நாற்பத்தி மூணு படி இருக்குது. அந்த இரநூத்தி மூணு நாற்பத்தி மூணு படியை வந்து எல்லாராலையும் ஏற முடியாதுங்க. நாங்களே ஒரு சில பேர் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். கொஞ்சம் உட்காந்து உட்காந்து தான் போக வேண்டியது. எல்லா படியும் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. சங்கராச்சாரியார் கோயில் போயிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அங்கேருந்து மேலேருந்து கீழே வந்து நேராக தால் லேக்குக்கு தான் போனோம். ஸோ தால் லேக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், காஷ்மீர்லேயே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் வந்து dal lake தான். ஸோ dal lake வந்து காஷ்மீரில் செகண்ட் பிக்கஸ்ட் லேக் இருக்கிற ரெண்டாவது பெரிய லேக் dal lake தான். ஸோ தால் லேக்கை பற்றி கொஞ்சம் நம்ம சொல்லணும் அப்படின்னா இதோட ஏரியா வந்து இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ். அப்ராக்சிமேட்லி லெங்க்த் வந்து பார்த்திங்கன்னா எயிட் கிலோமீட்டர்ஸ் லெங்க்த்தும் ஒரு பிரெத் வந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டரும் இருக்குது. ஸோ இதோட சராசரி ஆழம் வந்து அப்ராக்சிமேட்லி ஃபோர் ஃபீட் ஒரு ஃபைவ் ஃபீட் தான் இருக்குது. ரொம்ப ஆழமான இடம் வேணால் மேக்ஸிமம் வேணால் செவன் டு டென் ஃபீட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டெம்பரேச்சர் சம்மர் டைமில் approximately eleven to fifteen degree இருக்கும். வின்டர் டைமில் ஒன்லேருந்து பத்து டிகிரி, ரொம்ப வின்டராக இருந்தால் மைனஸ் லெவன் வரைக்கும் இருக்கும். ஸோ dal lake வந்து கண்டிப்பாக அதை மறக்கவே முடியாது. ஏன்னா தால் லேக்கில் வந்து ஹவுஸ் போட்ஸ் இருக்குது, நிறையா சின்ன சின்ன போட் இருக்குது நம்ம பார்க்குற மாதிரி. அங்கேயே கடைகள்லாம் இருக்குது, எல்லோரும் வந்து அங்கேயே வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. பூ பூவை மட்டும் விற்கிறதுக்கு ஒரு போட் இருக்குது, டீ விற்கிறதுக்கு ஒரு போட் இருக்குது, அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் விற்கிறதுக்கு போட் இருக்குது. அதே மாதிரி டூரிஸ்ட்டுக்கு நிறைய பேர் வந்து இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சில பேர் வந்து ஜுவல்லரி, ஸ்டோன்ஸ் வச்ச ஜுவல்லரி, அது மாதிரி நிறைய, அப்புறம் ஆர்ட் பொருள்கள், ஹேண்டிகிராஃப்ட் பொருள்கள் இதெல்லாமே விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தால் லேக்கு. ஸோ அங்கே ஹவுஸ் போட்ஸ் கூட இருக்குது. அதே மாதிரி எல்லோரும் ஹவுஸ் போட்ஸ் வந்து இருக்கணும். ஆனால் ஹவுஸ் போட்ஸ் இருக்கிறதுக்கு உங்களுக்கு மினிமம் ஒன் டே அங்கே ஒரு நைட் ஸ்டே பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
ஸோ இது வந்து பார்க்கறது நம்ம பேங்காக்கில் இருக்க மாதிரி ஃப்ளோட்டிங் லேக் மாதிரி இங்கேயும் dal lake ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லா நிறைய நம்ம தமிழ் படம் நிறையா எடுத்திருக்காங்க, ஹிந்தி படம் நிறையா எடுத்திருக்காங்க. ஃபோட்டோகிராஃபுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு போட்டை ஹையர் பண்ணிக்கிட்டு நம்மளோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ எல்லோரும் சேர்ந்துட்டு ஃபோட்டோஸ் நிறையா எடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாப்ஸில் விற்கிறாங்க. சில பேர் வந்து ஜுவல்லரி விற்கிறாங்க, டாய்ஸ் விற்கிறாங்க, நிறைய விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது இந்த பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் போட் தெரியும் நம்மளுக்கு பின்னாடியே. அந்த ஹவுஸ் போட்லாம் அப்ராக்சிமேட்லி ஒரு four thousand to five thousand five thousand depending on the house boat பண்ணுறாங்க. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஐதர் கப்புளாக போனாலும் சரி, ஃபேமிலியாக போனாலும் சரி, it's a wonderful place. Preferably நான் சொல்கிறது வந்து ஈவினிங் டைமில் போனால் சன்செட் நல்லா பார்க்கலாம். போட்டில் இருந்து சன்செட்டை பார்க்குறது வந்து ஒரு அப்சல்யூட் பியூட்டிஃபுல் காட்சி. ஸோ யாருமே தால் லேக்கை மிஸ் பண்ணாதீங்க.
Pebbles Tamil.